S four hundred வான் பாதுகாப்பு அமைப்பு உலகத்தோட ஒன் ஆஃப் the best அப்படின்னு அழைக்கப்படுற இந்த சிஸ்டமை உலகத்தில் இருக்கிற ஏகப்பட்ட கண்ட்ரீஸ் அவங்க சொந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈவன் நேட்டோ கண்ட்ரீஸ் கூட அந்த முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஆனால் இத்தகைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை கம்பேர் பண்ணுறப்ப ஒரு சில இடங்களில் இதை மிஞ்சக்கூடிய அளவில் இந்தியாவில் ஒரு சிஸ்டம் நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் ப்ராஜெக்ட் குஷா. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த ப்ராஜெக்டில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை மிஞ்சக்கூடிய எத்தகைய தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்றத தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் T P Defence. முதல் விஷயம், உலகத்தில் எல்லாரும் வாங்கக்கூடிய அளவுக்கு ஏன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரொம்ப பெருசாக இருக்குது, இதுக்கும் மித்த சிஸ்டம்ஸுமான பேட்ரியட்டுக்கோ இல்லை இஸ்ரேலோட சிஸ்டமுக்கோ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட டிடெக்ஷன் ரேஞ்ச் அப்படின்றது அறநூறு கிலோமீட்டர். அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு டார்கெட் இதால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். நானூறு கிலோமீட்டரில் அந்த டார்கெட்டை எங்கேஜ் பண்ண முடியும். மற்றும் ஒரு டார்கெட் எங்கே இருக்குது, அதோட வேல்யூ என்ன அப்படின்றத பொறுத்து நீங்கள் காஸ்ட் எஃபெக்டிவான இன்டர்செப்டாரையும் பயன்படுத்த முடியும். ஆர் அதற்கு பதிலாக ஹை வேல்யூ டார்கெட்டாக இருக்குது மற்றும் ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற ஃபோர் ஜீரோ என் சிக்ஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற இன்டர்செப்டாரையும் பயன்படுத்த முடியும். நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு ஒன்று, நூற்றி நாற்பதுக்கு ஒன்று, நானூறு கிலோமீட்டருக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி இன்டர்செப்டாரோட ரேஞ்சஸை பிரித்து அதோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை குறைச்சி நீங்கள் ஒரு பேட்டில் ஃபீல்டில் உங்களோட டார்கெட்ஸ் எத்தகைய வேல்யூவை கொண்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை அந்த டிஸ்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்டர்செப்டார் அனுப்புகிற மாதிரி தான் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை உருவாக்கியிருக்காங்க. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கிற முக்கியமான ஃபீச்சரே ஃபோர் ஜீரோ என் சிக்ஸ் அப்படின்ற நானூறு கிலோமீட்டர் ரேஞ்சு போகிற இன்டர்செப்டார் தான். ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் கேப்பபிலிட்டியில் நானூறு கிலோமீட்டர் அளவுக்கு போகிற ஒரு இன்டர்செப்டாரை எந்த ஒரு வான் பாதுகாப்பு அமைப்புலையும் யாருமே இண்டெக்ட் பண்ணலை, ரஷ்யன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு சிஸ்டமை நம்ம இந்தியாவில் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இதோட கேப்பபிலிட்டியை பார்த்து நம்ம வியந்து போகிறோம். ஏன்னா அதுதான் உண்மை. இன்னைக்கு தேதிக்கு நம்ம பார்டர் நிறுத்தி வச்சிருக்கிற எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால பாகிஸ்தானுக்குள்ளே எங்கே இருந்து ஃபைட்டர் ஜெட் டேக் ஆஃப் ஆனாலும் அவங்க டெரிட்டரியிலே வச்சு அந்த ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு தள்ள முடியும். அவ்வளவு தூரம் கேப்பபிலிட்டியை நமக்கு இது கொடுத்துருக்கு. ஸோ இதனால தான் இந்த சிஸ்டம் நம்ம இந்தியாவில் உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ இந்தியாவில் உருவாக்கணும்னு நினைக்கிறதுக்கு இது ஒன்று மட்டும் காரணம் கிடையாது. இந்த சிஸ்டமை ரஷ்யன்ஸ் இப்போ வரைக்கும் நமக்கு முழுமையாக கொடுக்கவில்லை. சில ரெஜிமெண்ட்ஸ் வந்து பாக்கி வர வேண்டியது இருக்குது. மற்றும் இந்த சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மிசைல்ஸையும் இன்னைக்கு தேதிக்கு நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணல. ஸோ ஒரு ஃபோர் ஜீரோ என் சிக்ஸை நம்ம ரஷ்யாவிலேருந்து இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னா சுமாராக நூறு கோடி ரூபா ஆகும் ஒரு மிசைலுக்கு. இந்த மாதிரி காசு நம்ம அதிகமாக செலவு பண்ண வேண்டியது இருக்குது. மற்றும் ரஷ்யன்ஸ் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு போதுமான நேரத்தில் இன்டர்செப்டார் வராது. இப்படிலாம் இருக்கிறதுனால தான் ப்ராஜெக்ட் குஷா அப்படின்னு சொல்லி சுமாராக இருபத்தோராயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா மூணு interceptor, M one, M two, M three, நூற்றம்பது கிலோமீட்டருக்கு ஒன்று, இரநூத்தம்பதுக்கு ஒன்று, நானூறு கிலோமீட்டருக்கு ஒன்று. இந்த மூணு இன்டர்செப்டாரை நம்ம உருவாக்கி முடிக்கிறது தான் ப்ராஜெக்ட் குஷால இருக்கிற க்ரூஷியல் பாயிண்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெடார்ஸ் நம்ம கிட்ட இருக்குது, பேட்டில் மேனேஜ்மெண்ட் கம்ப்யூட்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்குது, இது எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணக்கூடிய லான்ச்சர் ஃபெசிலிட்டி, லான்ச்சர்ஸை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய தனியார் நிறுவனங்கள் முதற்கொண்டு நம்ம கிட்ட இருக்குது. எல்என்டிஸே I think missile லான்ச்சர்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாரி, லா டாடா சிஸ்டம்ஸ் இருக்காங்க, எல்என்டி இருக்காங்க, ரெண்டு கம்பெனி இருக்குது மிசைல் லான்ச்சர்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ஈகோ சிஸ்டமில் இது வரைக்கும் வராத ஒன்று என்ன அப்படின்னா நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற ஒரு இன்டர்செப்டார் ஏவுகணை தான். ஏன்னா எண்பது கிலோமீட்டருக்கு ஒன்று இருக்குது, அதான் பராக் எயிட்டு. பராக் எயிட்டே நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணி நூற்றி இருபது கிலோமீட்டர் கொண்டு போக போகிறோம். மற்றும் ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்கிற இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணை இருக்குது, அதையும் கொஞ்சம் அப்டேட் பண்ணி நம்ம ஆகாஷ் என்ஜின் சொல்லி ஐம்பது கிலோமீட்டர் கொண்டு போகிறோம். ஸோ இப்படி நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே நம்மக்கிட்ட இன்டர்செப்டார்ஸ் இருக்கிறப்ப இரநூத்தம்பது கிலோமீட்டர் மற்றும் நானூறு கிலோமீட்டர், நானூறு கிலோமீட்டர் தான் ஹைலைட். அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட இன்டர்செப்டர் இல்லாத இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அந்த டெக் வந்து நம்ம கிட்ட கிடையாது. அதை தான் இன்னைக்கு டிஆர்டிஓ பண்ணியிருக்காங்க. So M one, M two, M த்ரீயை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒன்று நூற்றம்பது, இன்னொன்று இரநூத்தம்பது, கடைசியாக இருக்கிறது நானூறு கிலோமீட்டர். இருக்கிறதுலே க்ரௌன் ஜுவல் என்ன எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல அப்படின்னா ஃபோர் ஜீரோ என் சிக்ஸ் நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற இன்டர்செப்டார் தான். அதே மாதிரி நம்மளோட க்ரௌன் ஜுவல் என்ன அப்படின்னா இந்த எம் த்ரீ இன்டர்செப்டார். நம்மளோட இந்த இன்டர்செப்டார் ரஷ்யன்ஸை ஒரு இடத்துல ஓவர்டேக் பண்ணுறாங்க, அதுதான் டைமென்ஷன்ஸ். இப்போ ஃபோர் ஜீரோ என் சிக்ஸோட வெயிட்டு, இதோட சைஸ், இதெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு நம்மளால் அதிகப்படியாக பேட்டில் ஃபீல்டில் இதை டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிளெயின்ஸில் இது ஃபிட் ஆகாது. நார்மலாக சின்ன சைஸில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்லாம் பத்தாது, பெரிய சைஸில் இருக்கிற ஏர்கிராஃப்ட் வேணும். இல்லை அப்படின்னா ரோட்டில் போகிற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு மற்றும் ஃபியூச்சரில் நம்ம இதை வார்ஷிப்பில் கூட இன்டெக்ட் பண்ணலாம் அப்படின்றத மெயினாக மைண்டில் வச்சு டிஆர்டிஓ எம் த்ரீயை ரொம்ப காம்பேக்டாக உருவாக்கியிருக்காங்க. சைஸில் மட்டும் இது காம்பேக்டாக இல்லை, வெயிட்லையும் கூட தான். சுமாராக இரநூறு கிலோ வெயிட்டை குறைச்சிருக்காங்க ஃபோர் ஜீரோ என் சிக்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. நல்லா யோசிச்சு பாருங்கள், நானூறு கிலோமீட்டர் போகிறது தான் ஃபோர் ஜீரோ என் சிக்ஸ், இதுவும் நானூறு கிலோமீட்டர் போகும். அதே சமயம் Mach five point five hypersonic ஸ்பீடில் எம் த்ரீ இன்டர்செப்டரால் பயணிக்க முடியும். இது எல்லாத்தையும் அவங்க பண்ணியும் இரநூறு கிலோ வெயிட்டு கம்மியாக கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான ஃபீச்சரு. ஸோ இந்த வெயிட்டு கம்மியாக இருக்கிறதுனால எம் த்ரீ இன்டர்செப்டாரை நம்மளால் போதுமான அளவுக்கு எண்ணிக்கையில் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதிவேகத்தில் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னா நம்ம ஏர்கிராஃப்டில் போட்டு, for example C seventeen glove மாஸ்டரில் போட்டோம்னா ஒரு எட்டு மிசைல் எடுத்து பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடலாம் எங்கே வேணாலும். இல்லை அப்படின்னா ட்ரெயின்லேயோ இல்லை ட்ரக்லேயோ வச்சு நம்மளால் ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். இதுவும் இல்லை அப்படின்னா வார்ஷிப்பில் வார்ஷிப்பில் வந்து லோ வேல்யூ டார்கெட்ஸ் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்குன்னு இல்லாமல் பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் பிஎம்டிக்காண்டி நம்ம இதை பயன்படுத்த முடியும். ஏன்னா நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது மற்றும் மார்க் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வேகத்தில் போகுது. ஸோ அதுக்கும் இதை பயன்படுத்த முடியும். இது எல்லாம் போக இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே இந்த மிசைல்ஸை நம்ம உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம், ஒரு ஐநூறு யூனிட்டை தாண்டிடுச்சு அப்படின்னா இதோட காஸ்ட் வந்து முப்பதுலேருந்து ஐம்பது கோடிக்குள்ளே இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதாவது நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற மிசைலோட காஸ்ட்டு.
இதை நம்ம ஃபோர் ஜீரோ என் சிக்ஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அது இன்னைக்கு தேதிக்கு நூறு கோடியில் இருக்குது. மேபி இன்னும் சில வருஷங்களில் அது இன்க்ரீஸ் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ இதுதான் நம்ம பண்ண முக்கியமான சாதனை, டிஆர்டிஓ பண்ணியிருக்கிற சாதனை. இன்டர்செப்டார்ஸ். இந்த இன்டர்செப்டாரை இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்குற டெக்லேயோ இல்லை அப்படின்னா நம்ம உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான டிடெக்ஷன் மற்றும் எங்கேஜிங் ரேடார்ஸ் கூடயோ இன்டகிரேட் பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து சேர்ந்துடும். நம்ம எந்த கண்ட்ரி கிட்டையும் போய் நிற்கணுன்ற அவசியம் இல்லை. And at the same time இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இன்றியமையில்லாத ஆயுதமாக இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் இருக்குது. அதுக்கு நம்ம ரஷ்யன்ஸுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இத்தகைய சிஸ்டம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. இது மு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிகபட்சம் நம்மளால் எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் கவர் பண்ண முடியும் ஏர் டிஃபென்ஸை வச்சு, அதுவும் பராக் எயிட் இருந்தால் மட்டும்தான். இது வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த பாகிஸ்தானே நம்ம கவர் பண்ணலாம். நம்ம பஞ்சாப் ரீஜியனில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நிப்பாட்டணும் அப்படின்னா ஹோல் பாகிஸ்தானும் கவர் ஆகும். அவ்வளோ ஒரு கேப்பபிலிட்டியை நமக்கு கொடுத்தது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டமை ஆப்ரேட் பண்ணி இதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, எந்தெந்த இடத்துல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ப்ராப்பராக வேலை செய்ய மாட்டேங்குது, அவர் ரஷ்யன் டெக்கில் பிரச்சனை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்நாட்டில் இதே மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாக்குறதுக்கும் இது உதவிகரமாக இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அதுக்கப்புறம் வரக்கூடிய ப்ராஜெக்ட் குஷா அப்படின்றது இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பை உலகத்தோட டாப் டியருக்கு கொண்டு போயிடும். இன்னைக்கு தேதிக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பொறுத்த வரைக்கும் டாப் டியர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வச்சிருக்கிற நாடாக நம்ம இருக்கோம். ஆனால் அதில் பாதி இம்போர்ட் பண்ணுறோம். ஆனால் இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு டாப் டியர் ஏர் டிஃபென்ஸ் system வச்சிருக்கிற நாடு மற்றும் அதை மேனுஃபேக்சர் பண்ணுற கண்ட்ரி அப்படின்ற பேர் நமக்கு வரும் இந்த குறிப்பிட்ட குஷாவின் மூலமாக. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவல்கள் தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.